மாதிரி நான் ஒரு மாதத்துக்கு வந்து 5 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். நிறையா பேரோட வாழ்க்கை போய் நிறைய பேர் அழுது ரோட்டில் நின்று வந்து மற்றவங்களோட வாழ்க்கையை நமக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே myv3adsல நீங்கள் இனிமேல் சேரலாமா, இல்லை இது வரைக்கும் சேர்ந்தவங்களுக்குலாம் என்ன நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. பொதுவாக போராட்டம்னா எப்படி இருக்கும்? ஒரு கம்பெனி நம்மளை ஏமாத்துது, ஃபேக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த போராட்டம் எப்படி இருக்குன்னா, என் மகளுக்கு படிக்க வச்சிருந்த ஃபீஸு, என் மகளுக்கு கல்யாணம், அது இதுன்னு சொல்லி இந்த பணம்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க, அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பல விதமான போராட்டங்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஆப்போசிட்டாக நடந்துருக்கு, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கம்பெனி நல்ல கம்பெனி, எனக்கு பணம் கரெக்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கோசரம் போராட்டம் பண்ணுறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து இந்த கம்பெனி ஃபேக் அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எதிர்த்து வந்து நம்ம ஆளுங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கம்பெனி எப்படிலாம் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு எப்படிலாம் பணம் வந்துட்டு இருக்கு, என்னென்ன வகையிலெல்லாம் வந்து அவங்க ஏர்ன் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க, இது ரொம்பவே அவசியம். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கண்டென்ட்டு. சரி, இந்த கம்பெனி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எம்எல்எம்னா எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது கீழே வந்து ஒவ்வொரு கீழே ஆள் சேர்த்து சேர்த்து, அவங்களுக்கு கீழே ஆள் சேர்த்து சேர்த்து இப்படி தான் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த எம்எல்எம் அப்படின்னா ரொம்ப நாளாகவே ஒரு 10-15 வருஷமாகவே ப்ராப்ளம் தான். எம்எல்எம் அப்படின்னாவே ப்ராப்ளம் தான். அது தெரிஞ்சுமே வந்து நம்ம அதில் இறங்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு பணம் கரெக்டாக வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களோட மொதல் டார்கெட் வந்து நம்பிக்கை. ஃபஸ்ட்டு வந்து நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஏமாற்றுவாங்க. அது தெரிஞ்சுமே நம்ம வந்து அதில் இறங்கி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அந்த ஸ்கீமில் க்ரௌன் மெம்பர்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் மொத்தம் 17 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 17 லட்சம் பேருக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விட்டுட்டு எல்லாத்துக்குமே 5-5 ரூபா போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். 17 லட்சம் பேர் வந்து அவங்களுக்கு 300 ரூபாயா 330 ரூபா 450 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோலாம் போட வேண்டாம், ஒரு நாளைக்கு 5 ரூபா வருதுன்னு கணக்கு போட்டுக்கலாம். மொத்தமாக வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க 50 லட்சம் பேர். 50 லட்சம் பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு வந்து 5-5 ரூபா அவங்க கொடுக்கணும் அப்படின்னா பர் டேக்கு வந்து 2.5 crore வந்து அவங்க வந்து கொடுக்கணும். மந்த்துக்கு வந்து 75 crore கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு 900 கோடி வந்து மக்களுக்கு வந்து அவங்க கொடுக்கணும். இவ்வளோ வருமானம் அவங்களுக்கு எங்கேருந்து வருது? நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளுக்கு உண்டான வேல்யூ தான் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த வேலைக்கு உண்டான காசை நீங்கள் வாங்கிட்டு வரீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஆட்ஸ் பார்க்குறது மூலியமாலும் ஒரு கேப்சா டைப் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் அதை நம்புறீங்க? எனக்கு புரியல. அது ஒரு லாஜிக்கே இல்லை. அந்த லாஜிக் இல்லாமல் பணம் வருதுன்னா அது ஏதாவது ஒரு இல்லீகலான விஷயம் அந்த மாதிரி தானே இருக்கும். அதை ஏன் இவ்வளோ டீப்பாக இறங்கி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
இன்னும் சொல்லப்போனால் அப்படின்னா இப்போ தான் நம்ம நிறைய பேர்த்தோட வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. எந்த வீடியோலையும் இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. நிறைய பேரோட வாழ்க்கை எப்படி கெடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது, அவங்க வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களா, அவங்க கொடுக்குற கேப்சூல்ஸ்லாம் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. கேப்சூல்ஸ் சொன்னோடனே அவங்க கொடுக்குற கேப்சூல் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1,20,000 21,000 சம்திங் இருக்குது. அந்த ரேட்டு அதோட கரெக்டான வேல்யூ பார்த்தீங்கன்னா 10,000 அதுக்குள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து எடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க, அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய இது கொடுக்க முடியாது, அமௌண்ட் கொடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு 5 ரூபா கொடுத்தாவே 2.5 கோடி ரூபா வந்து கொடுக்கணுங்க ஒரு நாளைக்கு. அது வந்து பாசிபிளே கிடையாது. இந்தியா கவர்மெண்ட்டே அந்த அளவுக்குலாம் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து 100 ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து 5 5 ரூபா பணம் வருது, 7 7 ரூபாய் பணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்னா, உங்களுக்கு கீழே மறுபடியும் ஆள் சேர்த்து வரீங்களா, அவன் ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுப்பான். அந்த 100 ரூபா 150 ரூபா உங்களுக்கு 5 5 ரூபாய் 7 7 ரூபாய் தானே கொடுக்குறான். அப்போ வந்து அவன் கொடுக்குற அமௌண்ட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து திரும்ப வருது. அவனுக்கு எப்படி வருது? அவனுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வருது. இப்படியே ஒவ்வொருத்தங்க கீழே இருக்கீங்க கீழே இருக்கீங்க போய் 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 ஒரு நாளைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. அங்கே முடியும். அங்கே முடிகிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ மூடிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்போ தான் ப்ராப்ளம் வரும். அது வரைக்கும் ப்ராப்ளம் வராது. இப்போ வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஏர்ன் பண்ணியிருக்கலாம், போட்ட காசோட பல லட்சங்கள் சம்பாரிச்சிருக்கலாம். அந்த இதில் போராட்டத்தை சொன்ன மாதிரி நான் ஒரு மாதத்துக்கு வந்து 5 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கே போனால் என்னால் ஏர்ன் பண்ண முடியும்னு கேட்டவர்லாம் இருக்கார். அவ்வளோலாம் ஏர்ன் பண்ண முடியும், ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அடுத்தவங்களோட காசை வந்து சுரண்டி நீங்கள் சாப்பிட்றீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களோட காசு தான் வந்து நமக்கு வந்துட்டுருக்கு. ஒரு நாளைக்கு அடி வாங்க போகிறது நீங்கள் இல்லை, இப்போ நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருக்க நீங்கள் இல்லை, உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி விடுறீங்க நிறைய பேர், அவங்க ஒரு நாளைக்கு அடி வாங்குவாங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கை இதனால் போக போகுது. ஆனால் நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, ரைட்? அதனால் கொஞ்சம் சுயநலமாக யோசிக்காமல் பொதுநலமாக யோசித்து இதுலேருந்தெல்லாம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் போட்டால் என்னென்னா, ஆல்ரெடி சம்பாரிச்சிட்ருக்கேன், ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன், பேட் கமெண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஸ்டில் நிறைய பேரோட வாழ்க்கை இதனால் மாறும் அப்படின்னா நம்ம இதை பேசி தான் ஆகணும். இன்னும் சில கருத்துக்கள் என்ன அப்படின்னா, ஒரு ஆப் இருக்குது, myv3 ஒரு ஆப் இருக்குது அப்படின்னா அந்த ஆப் ஆண்ட்ராய்டில் மட்டும்தான் இருக்குது, iOSல இல்லை அப்படின்னாலே நீங்கள் டவுட் படணும். எந்த ஆப்னாலும் சரி, iOSல இல்லை அப்படின்னா அதன் மேலே நீங்கள் டவுட் பண்ணணும், அதை இன்ஸ்டால் பண்ணவே கூடாது. அதுதான் வந்து பேசிக் திங்கு. myv3ads வந்து iOSல கிடையாது. இருந்துமே நீங்கள் நாமெல்லாம் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணி ஏதோ பணம் வருது அப்படின்னு நம்ம இது பண்ணிக்கிறோம். இந்த கேப்சா டைப் பண்ணுறது, இந்த வீடியோஸ் ஆட் பார்க்குறது, இதெல்லாம் விட்டுருங்கன்னு சொன்னால் விடமாட்டோம் தான். ஃபஸ்ட்டு அந்த கேப்ஸாலாம் டைப் பண்ணுறது ஒரு இல்லீகலான விஷயம். அதை பற்றி உங்களுக்கு என்ன இல்லீகல் அப்படின்னு கேட்டால் நான் இன்னொரு வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து myv3ads மட்டும் பார்ப்போம். இந்த V3 டிவின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரன் ஆகிட்டு இருந்துச்சு. யார் நம்ம இப்போ myv3ads வந்து வச்சுருக்காங்களா, அவங்களே அதே பர்சன் தான் வந்து V3 TV அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சுருந்தாங்க. அதில் வந்து இதே MLM scheme தான். அதை வச்சு நிறையா அமௌண்ட் போய் நிறையா பேரோட வாழ்க்கை போய் நிறைய பேர் அழுது ரோட்டில் நின்று அந்த வீடியோலாம் நீங்கள் யூடியூப்பில் எப்போ தட்டி பார்த்தாலும் கிடைக்கும். அவங்களே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேறு பேர்லாம் பெருசாக பேர்லாம் மாற்றலை. My V3 டிவியை myv3ads போட்டு அதே பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் நம்ம அதை நம்பி வந்து பணத்தை போட்டுட்ருக்கோம். பணத்தை போடுறதெல்லாம் பெருசு இல்லைங்க, நிறைய பேரோட வாழ்க்கையை நம்ம கெடுத்துட்டு இருக்கோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி கெடுத்துட்டு இருக்கோம்? அந்த சேர்த்து விட்றீங்க பார்த்தீங்கன்னா, சேர்த்து விட்றீங்க ஒவ்வொருத்தர் கீழே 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 ஒரு பிரமிட் மாதிரி. இப்போ நீங்கள் மேலே இருக்கீங்க, கீழே ரெண்டு பேர் கீழே ரெண்டு பேர் சேர்த்து விட்றீங்க. ஒரு நாளைக்கு வந்து கீழே சேர்றதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த பிரமிட் ஃபுல்லாக சரிஞ்சிடும். நீங்கள் போட்ட காசை எடுத்துடலாம், ஆனால் கீழே இருக்கிறீங்களோட வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் வந்து மற்றவங்களோட வாழ்க்கையை நம்ம கெடுத்துட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த MLM ஸ்கீமெல்லாம் விட்டுட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னா கஷ்டப்படணுங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், இல்லை மூளை யூஸ் பண்ணி வேலை செய்யணும். நம்ம எதுவுமே இல்லாமல் ஒரு பணம் வருதுனாவே நம்ம யோசிக்கணுங்க. நம்ம பாக்கெட்லேருந்து சும்மா யாருக்காவது பணம் எடுத்து கொடுத்துருவாங்க, நமக்கு மனசு வருமாங்க? யாருக்குமே வராது. ஹியூமன் பீயிங் யாருக்குமே வராதுங்க. சும்மா ஒருத்தன் பணம் கொடுக்குறான் அப்படின்னாவே நம்ம யோசிக்கணும், அதில் என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நம்ம எதுவுமே யோசிக்காமல் பணம் வந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப பேட். நம்ம வந்து மற்றவங்களுக்காக வாழணும். மற்றவங்களுக்காக வாழலனாலும் பரவாயில்ல, அவங்களோட வாழ்க்கையை நமக்கு கெடுக்கிற மாதிரி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ myv3ads பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம் கமெண்ட் செக்ஷனில். Tata, bye bye, take care of yourself. அப்புறம் வேணாங்க, பார்க்கலாம், நம்ம வந்து உழைச்சியோ மூளை யூஸ் பண்ணியோ சம்பாதிச்சிக்கலாம், தேவையில்லை. அப்படி தான் நம்ம அதில் ஏர்ன் பண்ணுவோம் அப்படின்னா நிறையா பேரோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டு டாடா, டேக் கேர்.